Indian Army தான் உலகத்தோட ரெண்டாவது மிகப்பெரிய ஆர்மி. இந்தியன் ஆர்மியில் கிட்டத்தட்ட 14,50,000 வீரர்கள் இருக்காங்க. இந்த வீரர்கள் எல்லாம் இந்தியன் ஆர்மியோட பல்வேறு இன்ஃபேண்ட்ரி ரெஜிமெண்ட்ஸ்லையும் இந்தியன் ஆர்மியோட மற்ற ஆர்ம்ஸ் அண்ட் சர்வீசஸ்லையும் சர்வ் பண்ணுறாங்க. உலகத்தோட மிகப்பெரிய ஆர்மிஸில் ஒன்றா இருக்கிற நம்மளுடைய இந்தியன் ஆர்மியில் மொத்தம் 27 இன்ஃபேண்ட்ரி ரெஜிமெண்ட்ஸ் இருக்குது. இந்த இன்ஃபேண்ட்ரி ரெஜிமெண்ட்ஸுக்கெல்லாம் அவங்களுடைய ஸ்பெஷலைசேஷனின் அடிப்படையில் வெவ்வேறு பெயர்கள் இருக்குது. உதாரணத்துக்கு சில யூனிட்ஸை ரெஜிமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். Example Madras regiment, parachute regiment, Kumaon regiment. அதே மாதிரி சில யூனிட்ஸை லைட் இன்ஃபேண்ட்ரி அப்படின்னு சொல்லுவோம். உதாரணத்துக்கு Maratha light infantry, Jammu and Kashmir light infantry. சில யூனிட்ஸை ரைஃபிள்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். Example Garhwal rifles, Gorkha rifles. சில ரெஜிமெண்ட்ஸை ஸ்கவுட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். Example Ladakh scouts. Indian ஆர்மியில் கிரனேடியர்ஸ் அப்படிங்கிற ஒரு ரெஜிமெண்ட்டும் இருக்குது. இந்த வீடியோவில் இந்தியன் ஆர்மியில் உள்ள இந்த வெவ்வேறு விதமான ரெஜிமெண்ட்ஸை பற்றியும் இந்த ரெஜிமெண்ட்ஸுக்கெலாம் ஏன் வெவ்வேறு விதமான பெயர்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம். லைன் இன்ஃபேண்ட்ரிங்கிறது லீனியர் ஃபார்மேஷனில் ஆர்கனைஸ் ஆகியிருக்கிற காலாட்படை பிரிவு. இன்னும் சிம்பிளாக சொல்லணும்னா ஒரு லைனாக நேர்கோட்டில் வரிசைப்படுத்தப்பட்ட வீரர்களுடைய ஃபார்மேஷன் தான் line infantry regiment. Mid 17th செஞ்சுரியிலேருந்து mid 19th century வரைக்கும் இந்த வகையான ஃபார்மேஷன்ஸ் ரொம்ப பாப்புலராக இருந்துச்சு. இந்த காலகட்டத்தில் யூரோப்பில் நடந்த போர்கள் எல்லாம் இந்த வகை ரெஜிமெண்ட்ஸ் தான் அதிக அளவில் பயன்படுத்தப்பட்டுச்சு. ஒரு போருடைய மெயின் காம்பேட்டில் அதிக அளவில் லைன் இன்ஃபேண்ட்ரி தான் பயன்படுத்தப்பட்டுச்சு. வீரர்களை நீண்ட வரிசையில் நிற்க வச்சு தாக்குதல் நடத்துகிற இந்த வகையான ஃபார்மேஷன் மஸ்கெட்டோட ஃபயரிங் எஃபெக்டிவ்னஸை மேக்ஸிமைஸ் பண்ண உதவிச்சு. மஸ்கெட் அப்படிங்கிறது பழங்காலத்தில் பயன்படுத்தப்பட்ட ஒரு வகையான துப்பாக்கி. லைன் ஃபார்மேஷனில் அதிக அளவு வீரர்கள் ஒரே நேரத்தில் மஸ்கெட்டை பயன்படுத்தி தாக்கும்போது அது எதிரி படைகளுக்கு மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்திச்சு. பொதுவாக லைன் இன்ஃபேண்ட்ரி வீரர்கள் ரொம்ப க்ளோஸ் ஃபார்மேஷனில் தான் போரிட்டாங்க. இந்த ஃபார்மேஷனில் எல்லா ரேங்க்ஸை சேர்ந்த வீரர்களும் இடம்பெற்றிருந்தாங்க. போர்க்களத்தில் எவ்வளவு மோசமான சூழ்நிலை ஏற்பட்டாலும் லைன் இன்ஃபேண்ட்ரி வீரர்கள் அவங்களுடைய ஃபார்மேஷனை கலையாமல் பார்த்துக்கணும். இது மட்டும் இல்லாமல் எதிரிகளுடைய தாக்குதலுக்கு நடுவில் எவ்வளவு வேகமாக முடியுமோ அவ்வளோ வேகமாக அவங்களுடைய கன்ஸை ரீலோட் பண்ணுற திறமையும் லைன் இன்ஃபேண்ட்ரியை சேர்ந்த வீரர்களுக்கு தேவைப்பட்டுச்சு. இது ரெண்டையும் அச்சீவ் பண்ணுறதுக்காக நல்ல டிசிப்ளின் உள்ள வீரர்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு நல்ல ட்ரைனிங் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவங்கள லைன் இன்ஃபேண்ட்ரியில் சேர்த்துக்கிட்டாங்க. 18வது நூற்றாண்டுலேருந்து லைன் இன்ஃபேண்ட்ரியில் மஸ்கட்டியர்ஸ் மட்டும் இல்லாமல் ஆர்டிலரி மாதிரியான மாடர்ன் ஆர்மியோட எல்லா எலிமெண்ட்ஸும் இடம் பிடிக்க ஆரம்பிச்சது. காலப்போக்கில் புது புது ஆயுதங்களும் புது புது ஸ்ட்ராட்டஜிஸும் வந்ததுனால பெரிய லைன் ஃபார்மேஷனில் போய் தாக்குற ஸ்ட்ராட்டஜி கைவிடப்பட்டுச்சு. அது கூடவே லைன் இன்ஃபேண்ட்ரி அப்படிங்கிற பேரும் கைவிடப்பட்டு இந்த யூனிட்ஸ் எல்லாம் இன்ஃபேண்ட்ரி ரெஜிமெண்ட்ஸ் இல்லைனா ரெஜிமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தாங்க. லைன் இன்ஃபேண்ட்ரி ஒரு லைன் ஃபார்மேஷனில் போய் எதிரிகளை தாக்குவாங்க. இது மட்டும் இல்லாமல் 18வது நூற்றாண்டுலேருந்து ஆர்டிலரி மாதிரியான ஹெவி வெப்பன்ஸும் லைன் இன்ஃபேண்ட்ரியில் இணைஞ்சுது. லைன் ஃபார்மேஷனை மெயின்டைன் பண்ணுறதுனாலையும் ஹெவி வெப்பன்ஸை சுமந்துக்கிட்டு போகிறதுனாலையும் லைன் இன்ஃபேண்ட்ரியால் வேகமாக முன்னேறி போக முடியாத நிலை இருந்துச்சு. இதனால் இந்த வகை யூனிட்ஸுடைய டிப்ளாய்மெண்ட்டுக்கு அதிக நேரம் தேவைப்பட்டது. இது மட்டும் இல்லாமல் லைன் ஃபார்மேஷனை மெயின்டைன் பண்ணுறதுனால காடுகள்லையும் மலைப்பாங்கான பகுதிகள்லையும் லைன் இன்ஃபேண்ட்ரியால் அந்த அளவுக்கு எஃபிஷியண்ட்டாக செயல்பட முடியல. லைன் இன்ஃபேண்ட்ரியில் உள்ள இந்த பிரச்சனைகளை எல்லாம் சரி செய்ய தான் லைட் இன்ஃபேண்ட்ரி உருவாக்கப்பட்டுச்சு. லைட் இன்ஃபேண்ட்ரி லூஸ் ஃபார்மேஷனில் செயல்பட்டாங்க. அதாவது லைன் இன்ஃபேண்ட்ரி மாதிரி லைட் இன்ஃபேண்ட்ரிக்கு எந்த ஃபார்மேஷனும் கிடையாது. அதே மாதிரி லைன் இன்ஃபேண்ட்ரியோட கம்பேர் பண்ணும்போது லைட் இன்ஃபேண்ட்ரி வீரர்கள் கம்மி எடை உள்ள ஆயுதங்களை பயன்படுத்தினாங்க. இதன் காரணமாக ரெகுலர் இன்ஃபேண்ட்ரியை விட லைட் இன்ஃபேண்ட்ரியால் வேகமாக முன்னேற முடிஞ்சுது. அதே மாதிரி லைன் இன்ஃபேண்ட்ரி மெயின் காம்பேட்டில் அதிக எண்ணிக்கையில் போய் தாக்குதல் நடத்துவாங்க. ஆனால் லைட் இன்ஃபேண்ட்ரி வீரர்கள் சின்ன சின்ன டீம்ஸாக போய் தாக்குதல் நடத்த ட்ரெயின் செய்யப்பட்டாங்க. இது மட்டும் இல்லாமல் மெயின் காம்பேட் நடக்கிறதுக்கு முன்னாடியே போர்க்களத்துக்கு போய் ஒரு சர்ப்ரைஸ் அட்டாக்கை நடத்தி எதிரிகளுடைய ஃபார்மேஷன்ஸை சீர்குலைக்கிற வேலையை லைட் இன்ஃபேண்ட்ரி செஞ்சாங்க. 19வது நூற்றாண்டில் ஆயுதங்கள்லையும் எக்யூப்மெண்ட்ஸ்லையும் நிறைய முன்னேற்றங்கள் ஏற்பட்டுச்சு. இதன் காரணமாக ரெகுலர் இன்ஃபேண்ட்ரிக்கும் லைட் இன்ஃபேண்ட்ரிக்கும் நடுவில் உள்ள வித்தியாசங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சுது. ஒரு காலத்தில் லைட் இன்ஃபேண்ட்ரியாக இருந்த யூனிட்ஸ் அவங்களுடைய ட்ரெடிஷனை கைவிடாமல் இருக்கிறதுக்காக லைட் இன்ஃபேண்ட்ரி அப்படிங்கிற பெயரை பயன்படுத்துகிறாங்க. பெயரை தவிர ரெகுலர் இன்ஃபேண்ட்ரிக்கும் லைட் இன்ஃபேண்ட்ரிக்கும் நடுவில் இப்போ எந்த பெரிய வித்தியாசமும் கிடையாது. 18வது நூற்றாண்டில் இன்ஃபேண்ட்ரி ரெஜிமெண்ட்ஸை சேர்ந்த வீரர்களால் அதிகம் பயன்படுத்தப்பட்ட ஆயுதம் மஸ்கெட் வகை துப்பாக்கிகள். இந்த மஸ்கெட்ஸோட ஃபயரிங் ரேஞ்ச் 25 மீட்டர். இந்த நிலமையில ரைஃபிள்ஸ் அப்படிங்கிற புது வகையான துப்பாக்கி உருவாக்கப்பட்டு பயன்பாட்டுக்கு வர ஆரம்பிச்சது. மஸ்கெட்டோட கம்பேர் பண்ணும்போது ரைஃபிள்ஸ் ரொம்பவே அட்வான்ஸ்டாக இருந்துச்சு. ரைஃபிள்ஸை பயன்படுத்துறது மட்டும் இல்லாமல் மெயின்டைன் பண்ணுறதும் ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. இது மட்டும் இல்லாமல் ரைஃபிள்ஸோடைய ஃபயரிங் ரேஞ்ச் கிட்டத்தட்ட 200 மீட்டர் வரைக்கும் இருந்துச்சு. இந்த காரணத்தினால இன்ஃபேண்ட்ரி வீரர்களுக்கு ரைஃபிள்ஸ் வழங்கப்பட்டுச்சு. மஸ்கட்டோட கம்பேர் பண்ணும்போது ரைஃபிள்ஸ் ரொம்ப காஸ்ட்லியாக இருந்துச்சு. அதனால் ரைஃபிள்ஸை எல்லா இன்ஃபேண்ட்ரி ரெஜிமெண்ட்ஸுக்கும் கொடுக்க முடியாத நிலைமை ஏற்பட்டது. இதன் காரணமாக முக்கியத்துவம் வாய்ந்த சில ரெஜிமெண்ட்ஸுக்கு மட்டும் ரைஃபிள்ஸ் வழங்கப்பட்டுச்சு. ரைஃபிள்ஸை பயன்படுத்தின அந்த குறிப்பிட்ட ரெஜிமெண்ட்ஸை ரைஃபிள் ரெஜிமெண்ட்ஸ் இல்லைனா ரைஃபிள்ஸ் அப்படின்னு சொல்ல ஆரம்பித்தாங்க. லைட் இன்ஃபேண்ட்ரிக்கும் ரைஃபிள் ரெஜிமெண்ட்ஸுக்கும் நிறைய ஒற்றுமைகள் இருந்துச்சு. ரைஃபிள்ஸ் லைட் இன்ஃபேண்ட்ரி மாதிரியே வேகமாக முன்னேறி போகக்கூடிய ஒரு யூனிட். லைட் இன்ஃபேண்ட்ரி மாதிரியே ரைஃபிள்ஸும் சின்ன சின்ன டீமாக போய் தாக்குவாங்க. இது மட்டும் இல்லாமல் லைட் இன்ஃபேண்ட்ரி மாதிரியே மெயின் இன்ஃபேண்ட்ரி வரத்துக்கு முன்னாடியே போய் எதிரிகளுடைய டிஃபென்ஸை தாக்கி அழிப்பாங்க ரைஃபிள் யூனிட்ஸ். லைட் இன்ஃபேண்ட்ரிக்கும் ரைஃபிள்ஸுக்கும் உள்ள முக்கியமான வித்தியாசம் என்னென்னா, லைட் இன்ஃபேண்ட்ரி மஸ்கெட்ஸை பயன்படுத்தினாங்க, ரைஃபிள் ரெஜிமெண்ட்ஸ் ரைஃபிள்ஸை பயன்படுத்தினாங்க. இதை தவிர லைட் இன்ஃபேண்ட்ரியோட டாக்டிக்ஸ்லையும் ரைஃபிள் ரெஜிமெண்ட்ஸுடைய டாக்டிக்ஸ்லையும் சில வித்தியாசங்கள் இருந்துச்சு. ஆரம்ப காலத்தில் ரைஃபிள் ரெஜிமெண்ட்ஸ் நிறைய கொரில்லா அட்டாக்ஸில் ஈடுபட்டாங்க. மறைஞ்சிருந்து தாக்கும்போது அவங்களுடைய கோல்டு அண்ட் சில்வர் கலர் இன்சிக்னியாஸோடைய ஷைன் அவங்க பதுங்கி இருக்கிறத எதிரிகளுக்கு காட்டி கொடுத்துச்சு. அதனால ரைஃபிள் ரெஜிமெண்ட்ஸ் பிளாக் இன்சிக்னியாஸை பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. காலப்போக்கில் எல்லா ரெஜிமெண்ட்ஸும் ரைஃபிள்ஸை பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. அதனால் இப்போது ரைஃபிள் ரெஜிமெண்ட்ஸுக்கும் மற்ற இன்ஃபேண்ட்ரி ரெஜிமெண்ட்ஸுக்கும் எந்த பெரிய வித்தியாசமும் இல்லை. முன்னாடி ரைஃபிள் ரெஜிமெண்ட்டாக இருந்த யூனிட்ஸ் அவங்களுடைய ட்ரெடிஷனை கைவிடாமல் இருக்கிறதுக்காக இப்போவும் ரைஃபிள்ஸ் அப்படிங்கிற பேரை பயன்படுத்துகிறாங்க. இந்தியன் ஆர்மியோட ரைஃபிள் ரெஜிமெண்ட்ஸ் இன்னமும் ரைஃபிள் ரெஜிமெண்ட்ஸுடைய சில ட்ரெடிஷன்ஸை விடாமல் ஃபாலோ பண்ணுறாங்க. இந்தியன் ஆர்மியோட ரெகுலர் இன்ஃபேண்ட்ரி ரெஜிமெண்ட்ஸில் உள்ள வீரர்களை எல்லாம் சிப்பாய் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ரைஃபிள் ரெஜிமெண்ட்டை சேர்ந்த வீரர்களை ரைஃபிள் மேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ரைஃபிள் ரெஜிமெண்ட்ஸ் இன்னமும் பிளாக் இன்சிக்னியாஸையும் பிளாக் ஸ்டார்ஸையும் பயன்படுத்துகிறாங்க.
ஒரு பரேடில் ரெகுலர் ரெஜிமெண்ட்ஸ் ஒரு நிமிஷத்துக்கு 120 ஸ்டெப்ஸ் எடுத்து வைப்பாங்க. ஆனால் ரைஃபிள் ரெஜிமெண்ட்ஸ் அவங்க ஃபாஸ்ட்டாக நகரக்கூடிய யூனிட்டுங்கிறத ப்ரூவ் பண்ணுற விதமாக பரேடில் ஒரு நிமிஷத்துக்கு 140 ஸ்டெப்ஸ் எடுத்து வைப்பாங்க. இந்த வித்தியாசங்களை தவிர ஆப்ரேஷனல் டாக்டிக்ஸில் ரெகுலர் ரெஜிமெண்ட்ஸுக்கும் ரைஃபிள் ரெஜிமெண்ட்ஸுக்கும் எந்த பெரிய வித்தியாசமும் இப்போ இல்லை. இன்ஃபேண்ட்ரி ரெஜிமெண்ட்ஸில் கிரனேடியர்ஸ் அப்படிங்கிற ஒரு வகையான ரெஜிமெண்ட் இருக்குது. கிரனேடியர் ரெஜிமெண்ட்ஸில் ஸ்பெஷலைஸ்ட் அசால்ட் சோல்ஜர்ஸ் இருப்பாங்க. இந்த ஸ்பெஷலைஸ்ட் அசால்ட் சோல்ஜர்ஸ் கிரனேட்ஸ், அதாவது கையெறி குண்டுகளை வீசி தாக்குறதுக்காக எக்ஸ்க்ளூசிவாக ட்ரெயின் செய்யப்பட்டவங்களாக இருப்பாங்க. கிரனேட்ஸை அதிக தூரத்துக்கு தூக்கி வீசணுங்கிறதுனால நல்ல உயரமும் ஸ்ட்ராங்காகவும் உள்ள வீரர்களை தான் இந்த கிரனேடியர் யூனிட்டுக்கு தேர்ந்தெடுத்தாங்க. 18வது நூற்றாண்டுலேருந்து கிரனேடியர்ஸ் கிரனேட்ஸை வீசுறதோட மட்டும் இல்லாமல் ரெகுலர் இன்ஃபேண்ட்ரி ரெஜிமெண்ட்டுடைய எல்லா வேலைகளையும் செய்ய ஆரம்பித்தாங்க. இதை தவிர எதிரிகளுடைய பலப்படுத்தப்பட்ட இடங்கள் மேலே சீஜ் வார்ஃபேர், அதாவது முற்றுகை தாக்குதல் நடத்துகிற வேலையையும் கிரனேடியர்ஸ் செய்ய ஆரம்பித்தாங்க. காலப்போக்கில் கிரனேடியர்ஸ்க்கும் ரெகுலர் இன்ஃபேண்ட்ரி ரெஜிமெண்ட்ஸுக்கும் நடுவில் உள்ள வித்தியாசங்கள் குறைஞ்சு போயிடுச்சு. இப்போது அவங்களுடைய ட்ரெடிஷனை மறக்காமல் இருக்கிறதுக்காக கிரனேடியர்ஸ் அப்படிங்கிற பேரை இந்த யூனிட்ஸ் பயன்படுத்துகிறாங்க. அவ்வளவுதான். கிரனேடியர்ஸுக்கும் ரெகுலர் ரெஜிமெண்ட்ஸுக்கும் உள்ள ஒரே வித்தியாசம், கிரனேடியர் ரெஜிமெண்ட்டை சேர்ந்த வீரர்களை சிப்பாயின்னு சொல்ல மாட்டாங்க, கிரனேடியர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியன் ஆர்மியோட கிரனேடியர் ரெஜிமெண்ட்ஸ் உலகத்தோட பழமையான கிரனேடியர் ரெஜிமெண்ட்ஸில் ஒன்று. இந்தியன் ஆர்மியோட கிரனேடியர் ரெஜிமெண்ட் 1778 இப்போ வரைக்கும் சர்வீஸில் இருக்காங்க. இந்தியன் ஆர்மியில் சில ஸ்பெஷலைஸ்ட் ஆப்ரேஷன்ஸை செய்கிறதுக்காக ஸ்கவுட் ரெஜிமெண்ட்ஸ் இருக்குது. தாக்குதல் நடத்த மெயின் ஆர்மி வரத்துக்கு முன்னாடி ரகசியமாக போய் எதிரிகள் இருக்கிற இடத்த கண்டுபிடிக்கிறது, எதிரிகளுடைய இடத்துக்கு போகிறதுக்கான சேஃபான ரூட்டை கண்டுபிடிக்கிறது, எதிரிகளை தொடர்ந்து கண்காணிக்கிறது, எதிரிகளுடைய நிலைகள், எதிரிகளுடைய எக்யூப்மெண்ட்ஸை பற்றின தகவல்களை சேகரிக்கிறதுன்னு இந்த வேலைகளையெல்லாம் ஸ்கவுட் ரெஜிமெண்ட்ஸ் செய்வாங்க. இந்தியன் ஆர்மியில் அருணாச்சல் ஸ்கவுட்ஸ், லடாக் ஸ்கவுட்ஸ், சிக்கிம் ஸ்கவுட்ஸ்னு 3 ஸ்கவுட் ரெஜிமெண்ட்ஸ் இருக்குது. இந்த ஸ்கவுட் ரெஜிமெண்ட்ஸுக்கெல்லாம் அந்தந்த மாநிலத்தை சேர்ந்த லோக்கல் மக்களை தான் செலக்ட் பண்ணுவாங்க. லோக்கல் மக்களுக்கு அவங்க மாநிலத்துடைய நிலப்பரப்பை பற்றி நல்ல நாலேஜ் இருக்கும். இது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற கடுமையான கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸுக்கும் லோக்கல் வீரர்களால் ஈஸியாக அடாப்ட் ஆகிக்க முடியும். இந்த காரணங்களால தான் லோக்கல் மக்களை இந்த ஸ்கவுட் ரெஜிமெண்ட்ஸுக்கு ரெக்ரூட் பண்ணுறாங்க. ஸ்கவுட் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் ரெகுலர் இன்ஃபேண்ட்ரி ரெஜிமெண்ட் செய்கிற எல்லா வேலைகளையும் செய்கிற திறமை ஸ்கவுட் ரெஜிமெண்ட்ஸுக்கு இருக்குது. எதிரிகள் மேலே தாக்குதல் நடத்த டேங்க்ஸ், இன்ஃபேண்ட்ரி எல்லாம் ஒரே நேரத்தில் ஒன்றா தான் முன்னேறுவாங்க. டேங்க்ஸோட ஆவரேஜ் ஸ்பீட் 30லேருந்து 40 கிலோமீட்டர் பர் ஹவர் இருக்கும். அதே சமயம் இன்ஃபேண்ட்ரி வீரர்களுடைய வேகம் 5லேருந்து 6 கிலோமீட்டர் வரைக்கும் தான் இருக்கும். ஏன்னா இன்ஃபேண்ட்ரி வீரர்கள் நடந்து தான் போவாங்க. ஸ்பீட் அதிகமாக இருக்கிறதுனால தாக்க வேண்டிய இடத்துக்கு டேங்க்ஸ் தான் முதல்ல போகும். முதல்ல போகிற டேங்க்ஸ் தாக்குதல் நடத்தி எதிரி படைகளை அழிச்சிருவாங்க. ஆனால் கைப்பற்றப்பட்ட அந்த இடத்த செக்யூர் பண்ண டேங்க்ஸால் முடியாது. கைப்பற்றப்பட்ட அந்த இடத்த செக்யூர் பண்ண இன்ஃபேண்ட்ரியால் தான் முடியும். கைப்பற்றப்பட்ட இடத்த செக்யூர் பண்ண வேண்டிய இன்ஃபேண்ட்ரியோடைய ஸ்பீட் ஸ்லோவாக இருக்கிறதுனால அவங்க அந்த இடத்துக்கு வர கொஞ்சம் நேரம் ஆகும். செக்யூர் செய்யப்படாமல் இருக்கிறதுனால எதிரிகள் கைப்பற்றப்பட்ட அந்த இடத்த ரீகேப்சர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இந்த பிரச்சனையை சரி செய்ய தான் மெக்கனைஸ்ட் இன்ஃபேண்ட்ரி உருவாக்கப்பட்டுச்சு.
மெக்கனைஸ்ட் இன்ஃபேண்ட்ரியும் ஒரு வகையான இன்ஃபேண்ட்ரி தான். ரெகுலர் இன்ஃபேண்ட்ரிக்கும் மெக்கனைஸ்ட் இன்ஃபேண்ட்ரிக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னா, ரெகுலர் இன்ஃபேண்ட்ரி வீரர்கள் நடந்து போவாங்க, மெக்கனைஸ்ட் இன்ஃபேண்ட்ரி வீரர்கள் கவச வாகனங்களில் பயணிப்பாங்க. கவச வாகனங்களில் பயணிக்கிறதன் மூலமாக இன்ஃபேண்ட்ரி, அதாவது காலாட்படை வீரர்கள் வேகமாக பயணித்து அவசர தேவை உள்ள இடங்களுக்கு வேகமாக போக முடியும். மெக்கனைஸ்ட் இன்ஃபேண்ட்ரி வீரர்களுக்கு ரெகுலர் இன்ஃபேண்ட்ரி வீரர்கள் செய்கிற எல்லா ஆப்ரேஷன்ஸையும் செய்கிற திறமை இருக்குது. இது எல்லாம் தான் இந்தியன் ஆர்மியில் இருக்கிற வெவ்வேறு விதமான இன்ஃபேண்ட்ரி ரெஜிமெண்ட்ஸ். ஆரம்ப காலத்தில் இந்த ரெஜிமெண்ட்ஸ் எல்லாம் உருவாக்கப்பட்டப்போ இவங்க வெவ்வேறு விதமான ஆப்ரேஷன்ஸை செஞ்சதுனால இந்த ரெஜிமெண்ட்ஸுக்கெல்லாம் வெவ்வேறு விதமான பெயர்கள் இருந்துச்சு. ஆனால் இப்போது பேராஷூட் ரெஜிமெண்ட்டை தவிர இந்த ரெஜிமெண்ட் செய்கிற ஆப்ரேஷன்ஸுக்கெல்லாம் எந்த பெரிய வித்தியாசமும் இல்லை. ஹெட் ஹண்டர்ஸ் அப்படிங்கிற நிக்நேம் உள்ள இந்தியன் ஆர்மியோட நாகா ரெஜிமெண்ட்டை பற்றி தெரிஞ்சுக்க என் கார்டில் இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ லைக் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையோட பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. அடுத்த வீடியோ உங்களை பார்க்குறேன். Thank you, bye.